அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். நான் திருப்பூரில் ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு நெருங்கிய நண்பனும் இருந்தான். அவன் பேர் ஆகாஷ். அவன் என்னை விட சின்ன பையன். அவனுக்கு ஒரு காதலியும் இருக்கா. அவ பேர் லட்சுமி. அவ நல்ல சிகப்பா அழகா இருப்பா. அவ வேற ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவ என் கூட நல்லா பேசுவா. என் நண்பனும் அவளோட தனிமையில் இருக்க அடிக்கடி என் ரூமுக்கு தான் அவளை கூட்டிகிட்டு வந்து சந்தோஷமாக இருப்பான். ஒரு நாள் அவளோட ட்ரெஸ்ஸு என் ரூமில் கிடக்க நானும் அதை எடுத்து முகர்ந்து பார்க்க எனக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அவளையும் அனுபவிக்கணும்னு ஆசை நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போனது. நானும் என் நண்பனும் மாலை வேலை முடிந்ததுமே நாங்கள் ஒன்றா உட்காந்து பாரில் தினமும் குடிச்சிட்டு இருப்போம். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் நானும் என் நண்பனும் பாரில் ஒன்றா உட்காந்து குடிச்சிட்டு இருக்கும்போது நானே அவன்கிட்ட, மச்சான் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருக்குடான்னு சொல்ல, என்ன மச்சான் உன்னோட ஆசைன்னு சொல்லு, நான் நிறைவேற்றுறேன்னு சொன்னான். இல்லை மச்சான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்ல, சும்மா சொல்லு மச்சான், நீ எனக்கு எவ்வளவோ உதவி பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு இது கூட பண்ண மாட்டேனான்னு கேட்க, நானும் அது வந்து அது வந்துன்னு இழுக்க, அவனும் மச்சான் சும்மா சொல்லுடா என்று சொன்னான். மச்சான் எனக்கு ரொம்ப நாளாக ஆசைடா, சொன்னால் தப்பாக நினைக்காத, நான் உன் காதலி கூட தனிமையில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல, அவனும் சிறிது நேரம் யோசிச்சுட்டு, மச்சான் நானே உன்கிட்ட இதை கேட்கலான்னு நினச்சேன்டா, நீயே கேட்டுட்ட, நான் அவகிட்ட நாளைக்கு பேசுகிறேன்னு சொல்லி அவனும் திரும்பவும் சரக்கு சைடிஷ்ஷு வாங்கிட்டு வர, நானும் மச்சான் நீ என்னை தப்பாக நினைக்கலையேன்னு கேட்க, மச்சான் நான் தப்பாலாம் எதுவும் நினைக்கலடா, அதான் நான் அவ கூட நிறைய தடவை பண்ணியிருக்கேன்ல, என் உயிர் நண்பன் நீ, நாளை நான் அவகிட்ட கேட்குறேன்னு சொன்னான். அப்புறம் நானும் அவனும் ரொம்ப நேரம் சரக்கு குடிச்சிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்கு போனோம். நானும் என் நண்பனோட காதலியுடைய ட்ரெஸ்ஸை எடுத்து முகர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். தூக்கம் வந்துருச்சு. மறுநாள் காலையில் எழுந்து வேலைக்கு கிளம்பி போனேன். என் நண்பன் என்கிட்ட வந்து, மச்சான் என் ஆள் ஓகே சொல்லிட்டா, எப்போ வச்சுக்கலான்னு சொல்லு என்று கேட்டான். என்னடா சொல்கிற, உண்மையை தான் சொல்கிறியா இல்லை பொய் சொல்கிறியான்னு நான் கேட்க, மச்சான் சத்தியமாக உண்மைதான்டா, உண்மைதான்டா நான் சொல்கிறேன். நேற்று நைட்டு அவ கூட நான் ஃபோனில் பேசும்போதே இந்த விஷயத்தை நான் சொன்னேன். அவள் உடனே ஓகே, எனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கன்னு சொன்னான். சரி அவளை எப்போ வர சொல்ல அப்படின்னு என்கிட்ட கேட்டான். நாளைக்கு சனிக்கிழமை, நீ நாளைக்கே வர சொல்லு, நாம் நாளைக்கு லீவு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்கலான்னு நான் சொன்னேன். அவனும் சரி மச்சான்னு சொல்லிட்டு நாங்கள் ஜாலியாக வேலை செஞ்சுட்டு அன்னைக்கு மாலை பாரில் அன்னைக்கு மாலையில் பாரில் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கும்போது அவன்கிட்ட கேட்டேன், என்னால் சத்தியமாக நம்பவே முடியலடான்னு சொல்ல, அவனும் இரு மச்சான் என்று சொல்லி அவனோட காதலிக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு எங்கிட்ட ஸ்பீக்கர் போ ஸ்பீக்கர் போட்டு அட்டன் பண்ணி கொடுத்து, இந்தா லட்சுமி பேசுகிறா, நீ பேசுன்னு சொன்னான். எனக்கு இது ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இவன் விளையாடுறானா இல்லை பொய் சொல்கிறானான்னு தெரியலையே, சரி வாங்கி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபோனை வாங்கி ஹலோன்னு சொல்ல, மறுமுனையில் ஹலோ எப்படி இருக்கீங்க, நான் தான் லட்சுமி பேசுகிறேன், இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டா. நானும் லட்சுமியா, நான் நல்லா இருக்கேன், நாங்கள் எப்பவும் போல தான் பாரில் இருக்கோம். சரி நீ எப்படி இருக்க, என்ன பண்ணுறேன்னு கேட்க, நானும் நல்லா இருக்கேன், நான் என் ரூமில் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி நாளைக்கு உங்களுக்கு ஓகே தானேன்னு அவள் என்கிட்ட கேட்டா. ம் எனக்கு ஓகே தான் லட்சுமி. சரி நீ ஆகாஷ் கிட்ட பேசுன்னு சொல்லி நான் ஃபோனை கொடுத்துட்டேன். எனக்கு இது உண்மையா இல்லை இது கனவா இல்லை நிஜமானு அப்பா கூட எனக்கு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. நானும் என் கையெல்லாம் கிள்ளி பார்த்துட்டேன், இது உண்மையா பொய்யா அப்படின்ட்டு. அப்போது எனக்கு வலிச்சது. அப்போ இது உண்மை தானே அப்படின்னு நானும் சந்தோஷப்பட்டேன். அவனும் என்கிட்டேருந்து ஃபோனை வாங்கிட்டு கொஞ்ச நேரம் பேசினான். திரும்ப நாங்கள் ரெண்டு பேரும் சரக்கு குடிச்சிட்டோம். போகும்போது அவன் ரெண்டு ஃபுல் சரக்கை வாங்கி என்கிட்ட கொடுத்துட்டு, மச்சான் நாளைக்கு நான் சைடிஷை வாங்கிட்டு உன் வீட்டுக்கு வரேன். சரி உன்னோட வண்டியை கொடு, நான் எடுத்துகிட்டு போகிறேன். நாளைக்கு காலையில் என்னுடைய ஆளை கூட்டிகிட்டு நான் ஒரு ரூமுக்கு வரேன்னு சொல்லிட்டு அவன் போக, நானும் அப்படியே நடந்து என் ரூமுக்கு போய் சந்தோஷமாக படுத்து தூங்கினேன். மறுநாள் காலையில் எழுந்து கிளம்பி ரெடியாக இருக்க கொஞ்ச நேரத்திலேயே என் ரூம் காலிங் பெல் அடிக்க நானே போய் கதவை திறக்க வாசலில் என் நண்பனும் அவனோட காதலியும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவளோ சுடிதார் போட்டுக்கிட்டு அழகாக இருக்கா. நானும் உள்ளே வாங்கன்னு கூட்டிகிட்டு போக என் நண்பனும் கதவை லாக் பண்ணிட்டு வந்தான். மச்சான் சரக்கு எடுத்துகிட்டு வா, நாம் மற்றதெல்லாம் நான் மற்றதெல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன், சைடிஷ் எல்லாத்தையும் வாங்கி வந்துட்டேன் என்று சொல்ல நானும் போய் நேற்று வாங்கி வைத்த அந்த இரண்டு ஃபுல் சரக்கையும் எடுத்து வந்து உட்கார்ந்தேன். லட்சுமியும் எங்கள் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தா. நாங்கள் மூணு பேரும் உட்காந்து சரக்கடிக்க போகிறோம்னு நினச்சேன். ஆனால் அப்போ தான் சொன்னால், லட்சுமி குடிக்க மாட்டா, அவளுக்குன்னு தனியாக நான் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், நாம் ரெண்டு பேரும் தான் குடிக்க போகிறோன்னு சொன்னான். நானும் சரிடா அப்படின்னு சொன்னேன். அப்போது வசந்த் என்னுடைய ட்ரெஸ்ஸு உங்ககிட்ட இருக்க இருக்கான்னு அவ கேட்டா. அப்போ என் நண்பன் ஆகாஷ் அதிர்ச்சியாகி, என்னடி சொல்கிற, உன்னோட ட்ரெஸ்ஸு இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்போ லட்சுமி, ஆமாண்டா, அன்னைக்கு நீ நானும் சந்தோஷமாக தனிமையில் இருக்கும்போது என்னுடைய ட்ரெஸ்ஸை இங்கேயே விட்டுட்டு போயிட்டேன். எனக்கு எப்படியும் தெரியும் அதை வசந்த் எடுத்து பார்த்துட்டு என் மேலே ஆசைப்படுவான்னு நினச்சேன். நான் நினச்ச மாதிரியே நடந்துருச்சுன்னு சொல்லி சிரிச்சா. ம் பத்திரமா இருக்குது உன்னுடைய ட்ரெஸ்ஸு, நானும் ஆண் தான், எனக்கும் ஆசை இருக்கும்ல, அதான் என் நண்பன்கிட்ட கேட்டேன், அவனும் எந்த தயக்கமும் இல்லாமல் உன்னைங்க கூட்டிகிட்டு வந்தான்னு நானும் சொன்னேன். உடனே லட்சுமியோ, வசந்த் கோவப்படாதீங்க, நான் அன்னைக்கு வேணுனே தான் என்னுடைய ட்ரெஸ்ஸை இங்கே விட்டுட்டு போனேன், நீங்கள் அதை எடுத்து முகர்ந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா இல்லையான்னு என்கிட்ட கேட்டா. நானும் பொய் சொல்ல விரும்பலை. ஆமாம், உன்னுடைய ட்ரெஸ்ஸை எடுத்து நானும் முகர்ந்து பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் உன் மேலே எனக்கு ஆசையே வந்துச்சுன்னு நானும் சொன்னேன். என் நண்பனோ சரி விடுங்கப்பா, நாம் ஜாலியாக இருப்போம்னு சரக்கை ஊற்றி கொடுக்க நானும் குடிக்க அவளோ கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க நாங்கள் எல்லாரும் ஜாலியாக பேசிக்கிட்டே இருந்தோம்.
என்னுடைய கா என் நண்பனின் காதலியான லட்சுமியும் என்னை தொட்டு தொட்டு பேச நானும் ஒரு கட்டத்தில் அவளை தொட்டு தொட்டு பேச ஆரம்பித்தேன். என் நண்பனும் சரக்கை ஊற்றி ஊற்றி கொடுக்க நானும் வாங்கி வாங்கி குடிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் என் நண்பன், போதும் மச்சான், ரொம்ப குடிச்சிட்டோம்னா நம்ம கண்ட்ரோலே நம்ம இருக்க மாட்டோம், அதனால் குடித்தது போதும், நாம் பெட்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போனான். நானும் மனசாட்சியோடு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, மச்சான் முதல்ல உன் காதலியோட நீ ஜாலியாயிருடா, அதுக்கப்புறமா நான் அவளோட ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். என்னதான் அவன் அவனுடைய காதலியை எனக்கு விருந்தாக்குனாலும் நான் இப்படி நடந்துக்கிட்டேன். அவனும் சரிடான்னு சொல்லி அவன் காதலியோட சந்தோஷமாக இருந்தான். ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே முடிச்சிட்டான். என்னடா அவ்வளோதானா, இவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிட்ட அப்படின்னு நான் கேட்க, அவ்வளோதான்டா, என்னால் இவ்வளோ நேரம் தான் பண்ண முடியும்னு ஓப்பனாக சொன்னான். அப்போ குறுக்கிட்ட லட்சுமியோ, வசந்த் ஆகாஷால் அவ்வளோதான் முடியும், அவர் சீக்கிரமாகவே முடிச்சிடுவார், அதனால தான் நான் உங்கள் கூட ஜாலியாக இருக்க ஒத்துக்கிட்டேன், இனி வாங்க இப்போ நீனும் நாங்களும் பண்ணலான்னு கூப்பிட்டா. நானும் சரின்னு சொல்லிட்டு அவளோட ஜாலியாக இருந்தேன். அதன் பிறகு நான் வந்து ஆகாஷ்கிட்ட சொன்னேன், சரிடா நான் முடிச்சிட்டேன், இப்போ நீ போ, உனக்கு அப்புறமா நான் போகிறேன்னு சொன்னேன். அதுக்கு ஆகாஷோ, எது அடுத்த ரவுண்டா, அதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் இன்னைக்கு அவ்வளோதான், இனி நாளைக்கு தான், என்னால் ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் பண்ண முடியும், அதனால் நீயே கொஞ்சம் நேரங்க அப்புறம் அடுத்த ரவுண்டு போன்னு சொன்னான். என்னடா இது இப்படி சொல்கிறேன்னு கேட்டேன். அவ்வளோதான் மச்சான் என்னால் முடியும், அதுக்கு தான் நான் என் கா என் ஆளோட நீ சந்தோஷமாக இருக்க கூட ஒத்துக்கிட்டேன்னு சொன்னான். ஓ இதான் விஷயமா அப்படின்னு சொல்லி எனக்கும் லேட்டாக தான் புரிஞ்சுது. அதன் பிறகு கொஞ்ச நேரம் நானும் அவனும் சரக்கடித்தோம். அதன் பிறகு லட்சுமி வாங்கன்னு என்னை கூப்பிட்டா. நானும் சரின்னு சொல்லிட்டு லட்சுமியோட மறுபடியும் அவர் சந்தோஷமாக இருந்தேன். இப்படியே அன்னைக்கு ஃபுல்லாக நானும் லட்சுமியும் பல முறை சந்தோஷமாக இருந்தேன். இன்னொரு பக்கம் என் நண்பன் நான் வாங்கி வைத்த ரெண்டு ஃபுல்லையுமே கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து அவனே காலி பண்ணிட்டான். நானும் சரக்கு கூட எப்போ வேணால் நம்ம அடிச்சுக்கலாம், ஆனால் மறுபடியும் லட்சுமி நம்ம இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒத்துப்பாளான்னு தெரியலையே, அவள் இந்த வாட்டி இந்த மாதிரி ஒரு முதல் முறை தான் ஒத்துக்கிட்டா, அடுத்த வாட்டி ஒத்துப்பாளான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நானும் கிடைச்ச வரைக்கும் லாபம்ன்ட்டு அவளோட பல முறை சந்தோஷமாக இருந்தேன். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்குள்ள நெருக்கம் அதிகமானது. அவளுக்கு ஆகாஷை பிடிக்கவே இல்லை, என்னோட தான் சந்தோஷமாக இருக்க விரும்பினா. அதனால் ஆகாஷ் கூட நாட்கள் செல்ல செல்ல பேசுவதை குறைச்சி என்கிட்ட அதிகமாக பேசவும் ஆரம்பித்தா. பல தடவை நான் ஆகாஷுக்கிட்ட தெரியாமல் நானும் லட்சுமியும் என்னுடைய ரூமில் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். அந்த சமயத்தில் லட்சுமி என்கிட்ட சொல்லுவா, எனக்கு டெய்லி உங்களோட உல்லாசமாக இருக்கணும்னு ஆசை தான், ஆனால் ஆகாஷ் என்ன அடிக்கடி வெளியே எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிடுவான், அதனால் உங்களோட என்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது, என்னால் ஆகாஷை கழட்டி விட முடியல, இப்போ கொஞ்ச நாளாகவே எனக்கு ஆகாஷ் இடையூறாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன், எனக்கு நீங்கள் மட்டுமே போதும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. இப்படி ஒவ்வொரு முறையும் என்னோட தனிமையில் இருக்கும்போதெல்லாம் இதை சொல்லி சொல்லியே எனக்கு ஆகாஷ் மீது வெறுப்பை ஏற்படுத்தினா. ஒரு கட்டத்தில் எனக்கு லட்சுமி மீது இருந்த மோகத்தின் காரணமாக ஆகாஷையும் நானும் வெறுக்க ஆரம்பித்தேன். ஆகாஷ் எங்களுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருப்பதாக நான் கருதினேன். ஒரு கட்டத்தில் லட்சுமி நான் அவன் மீது கடுமையான மோகத்தில் இருப்பதை புரிஞ்சுக்கிட்டு, ஆகாஷை கொலை பண்ணிடுங்க, நாமளும் நீயும் டெய்லி சந்தோஷமாக இருக்கலாம், நமக்கு யாரும் இடைஞ்சலாக இருக்க மாட்டாங்கன்னு சொன்னான்.
எனக்கு நண்பனாச்சே அப்படின்னு சொல்லி நானும் கொஞ்சம் கூட யோசிக்கலை. லட்சுமியின் மீது இருந்த மோகத்தின் காரணமாக என் உயிர் நண்பனான ஆகாஷையும் கொலை செய்ய நானும் ஒத்துக்கிட்டேன். அதன் பிறகு எப்படி கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் திட்டம் வகுக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் லட்சுமி சொன்னால், நீங்கள் அவசரப்பட்டு கொலை செஞ்சிட வேண்டாம், நிதானமாக யோசித்து பண்ணுங்க. ஏன்னா அவசரமாக பண்ணி நீங்கள் போலீஸில் மாட்டிடக்கூடாது. நிதானமாக பண்ணி நீங்கள் எந்த விதமான தடயமும் இல்லாமல் கச்சிதமாக இந்த விஷயத்தை பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னான். நானும் சரி எப்படி பண்ணலான்னு நானும் யோசிக்கிறேன், உனக்கும் ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் சொல்லு, அதுபடி நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அதன் பிறகு நாங்கள் அடிக்கடி உல்லாசமாக இருந்துட்டு எப்படி ஆகாஷை கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ தான் லட்சுமி என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னால், நீ முதல்ல ஆகாஷை கொலை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு உன்னுடைய செல்ஃபோனை நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணிடு. அப்போ தான் வந்து உனக்கும் ஆகாஷுக்கும் எந்த விதமான ஃபோன் கான்டாக்டும் இருக்காது. நீ உன்னுடைய செல்ஃபோனை வீட்டிலே வச்சுட்டு போயிரு. ஆகாஷை வெளியே எங்கேயாவது வச்சு அவனை போட்டு தள்ளிடு, வீட்டில் வச்சு போட்டு தள்ளிடாத, எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு போட்டு தள்ளி அவனுடைய பாடியை மறைச்சிரு, அவனுடைய பாடியே கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னான். அதன் பிறகு இவ சொன்ன லட்சுமி சொன்ன மாதிரியே எப்படி ஆகாஷை கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. எங்கள் எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் ஒரு தோட்டம் இருக்குது, அங்கே ஒரு கிணறும் இருக்குது. முந்திலாம் நானும் ஆகாஷும் நான் ஞாயிற்றுக்கிழமைனா சரக்கை வாங்கிட்டு அந்த தோட்டத்துக்கு தான் போவோம். கிணத்துக்கு பக்கத்தில் உட்காந்து தான் நாங்கள் சரக்கும் அடிப்போம். அப்போ தான் எனக்கு அந்த அந்த இட அந்த ஸ்பாட் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நாம் வழக்கமாக சாப்பிடக்கூடிய அந்த இடத்துக்கு நாம் ஆகாஷை கூட்டிகிட்டு போய் அவனுக்கு போதை தலைக்கேறியதுமே அவனை கிணத்துல தள்ளி கொலை செஞ்சுட்டா யாருக்கும் தெரியாது, கல்லை கட்டி கிணத்துல வீசிட்டு வந்து அவனை அவனுடைய உடலை தூக்கி போட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி நானும் முடிவு பண்ணேன். இது இது இதை நான் வந்து லட்சுமி கிட்டேயும் சொன்னேன். இந்த பிளான் ஓகேவா, இந்த மாதிரி பண்ணட்டுமான்னு கேட்டேன். உடனே லட்சுமியும் சூப்பர் பிளான், இப்படி பண்ணால் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது, கிணத்துல தண்ணி இருக்குல்லன்னு கேட்டா, ஆமாம் கிணத்து நிறைய தண்ணி இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போது நல்ல பெரிய கல்லாக பார்த்து கெட்டி போட்டு, இல்லை சின்ன கல்லாக நீங்கள் போட்டினா அந்த பாடி மேலே வந்துடும், ஆனால் நீ பெரிய கல்லாக சேர்த்து போட்டினா பாடி வெளியே வராது அப்படின்னு சொன்னான். அதன் பிறகு நானும் என்னுடைய கா நண்பனான அல்ல என்னுடைய நண்பனான ஆகாஷை கொலை செஞ்சு அந்த கிணத்துல போகிறதுக்கான ஒரு பெரிய கல் அங்கே கிடக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்க போனேன். அங்கே நான் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு பெரிய கல்லும் கிடச்சிது. ஆனால் அந்த கல்லை என்னால் தனியாளாக தூக்க முடியல. அப்போ தான் நான் சொ நினச்சிக்கிட்டேன், நான் மட்டும் இந்த கொலையை தனியாக பண்ண முடியாது, என்னுடைய நண்பன் யாரையாவது ஒருத்தனை கூட்டு சேர்த்துக்கிட்டு தான் இந்த கொலையை பண்ண முடியும். ஏன்னா இந்த கல்லை தனியாகவே என்னால் தூக்க முடியல. அப்படி இருக்கும்போது ஆகாஷோடைய பாடியையும் சேர்த்து என்னால் எப்படி தூக்க முடியும்? அதனால் எனக்கு இன்னும் இரண்டு பேர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்னு நினச்சேன். அப்போ தான் என்னுடைய ஊரில் இருந்த சில நண்பர்கள்கிட்ட எனக்கு ஏதாவது இந்த உதவி செய்யுங்க, நான் உங்களுக்கு பணம் தரேன் அப்படின்னு சொன்னேன். அவங்களுக்கும் பணம் கிடைக்குதே அப்படிங்கிற ஆசையில் அவர்களும் ஊருக்கு வந்தாங்க.
நான் வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு வந்தாங்க. அதுக்கு முன்னாடியே நான் ஆகாஷை சந்தித்து ரெண்டு நாளில் என்னுடைய நண்பர்கள் ஊரிலேருந்து வராங்க, அவங்களுக்கு நான் வந்து ட்ரீட் கொடுக்க போகிறேன், நம்ம வழக்கமாக சாப்பிடக்கூடிய அந்த தோட்டத்துக்கு வந்துடு, கிணத்தங்கரைக்கு வந்துடு, அங்கே தான் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். என்னுடைய செல்ஃபோனும் இப்போ வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால் நான் சர்வீஸ் சென்டருக்கு கொடுத்துருக்கேன், உனக்கு கால் பண்ணி என்னால் கூப்பிட முடியாது, அதனால் கரெக்டாக நான் சாயந்தரம் ஒரு மூணு மணிக்கு அங்கே வந்துடு அப்படின்னு நான் முன்னாடியே ஆகாஷை பார்த்து சொல்லிட்டேன். அப்போ தான் நான் அவனுக்கு ஃபோன் பண்ண மாட்டேன், நான் தான் அவனை அங்கே வர சொன்னேங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, போலீஸுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு திட்டத்தை வகுத்தேன். அதே மாதிரி ஊர்லேருந்து என்னுடைய நண்பர்கள் இரண்டு பேரையும் வர வச்சு நான் சொன்ன மாதிரி டைமில் அங்கே உட்காந்து நாங்கள் சரக்கு அடிச்சிட்டு இருந்தோம். அந்த டைமில் கரெக்டாக ஆகாஷும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டான். வந்து அவனும் எங்களோட சேர்ந்து சரக்கு அடிக்க ஆரம்பித்தான். நாங்கள் அவனை கொலை செய்ய போகிறதால அவனுக்கு நாங்கள் அதிகமாக ஊற்றி ஊற்றி கொடுத்தோம். ஒரு கட்டத்தில் அவன் போதை தலைக்கேறி அவன் நிதானமாக இல்லாமல் தடுமாறினான். இதுதான் சந்தர்ப்பம்னு நான் உடனே கைத்தை எடுத்து அவனுடைய கழுத்தை நெருக்கி அங்கேயே துடிக்க துடிக்க நான் கொலையும் செஞ்சேன். அதன் பிறகு என்னுடைய இரு நண்பர்களின் உதவியோடு ஒரு பெரிய கல்லை ஆகாஷுடைய உடலோட கட்டி கிணத்துல தூக்கி போட்டுட்டேன். அதன் பிறகு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், ஆகாஷுடைய பாடி வெளியே வரவே இல்லை. அப்போ நமக்கு பிளான் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். என்னுடைய நண்பர்களையும் மறுபடியும் ஊருக்கு நான் அனுப்பி வச்சுட்டேன். இது குறித்து நைட்டு நானும் லட்சுமியும் உல்லாசமாக இருக்கும்போது அவகிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். அவளும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக வசந்தோடைய பாடி வெளியே வரவே இல்லை. அவங்க அம்மாவும் அவங்களுடைய பெற்றோர்களும் அவனை பல இடங்களை தேடி பார்த்தாங்க. என்ன எங்கிட்டையும் வந்து விசாரித்தாங்க. அப்போ எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி நானும் சமாளிச்சிட்டேன். போலீஸில் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஆனால் வசந்தோடைய பாடி எங்கேயுமே கிடைக்கல. வசந்த் கடைசியாக யாருக்கிட்டலாம் பேசினா அப்படின்னு சொல்லி கால் ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்தாங்க. ஆனால் அதில் என்னுடைய கால் இல்லாததால் கடந்த ஒரு இரண்டு நாட்களாக நான் அவங்ககிட்ட எந்த விதமான டச்சும் இல்லாததால் போலீஸாருக்கு என் மீது எந்த விதமான சந்தேகமும் வரலை. இதனால் நானும் லட்சுமியும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். நாங்கள் மாட்டாத மாதிரி இந்த ஆகாஷை கொலை செஞ்சிட்டோம், இனி எங்களுடைய தகாத உறவுக்கு யாரும் இடையூறாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அதன் பிறகு நாங்கள் தினமும் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். இப்படியே தான் நாள் இப்படியே தான் எங்களுடைய வாழ்க்கை போகும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நாங்கள் எதிர்பாராத ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது ஊருக்கு போன என்னுடைய நண்பர்கள் ஒயின் ஷாப்பில் சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது போதை தலைக்கேறி ஏதோ ஒரு பிரச்சனையில் நான் என் அங்கே ஒருத்தனை கொலை பண்ணி கிணத்துல தூக்கி போட்டோம், அதே மாதிரி உன்னையும் போட்டு அடையாளம் தெரியாமல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி யாரோ உடைய சண்டை போட்டிருக்காங்க. அதனால் அந்த நபர் அதிர்ச்சியாகி என்னுடைய நண்பர் இந்த மாதிரி சொன்னார், மது போதையில் ஏதோ உளறுனா அவன் யாரையோ கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி அவர் போலீஸில் வந்து போட்டு கொடுத்துட்டாரு. அதன் பிறகு என் நண்பன் கைது செய்த போலீஸார் அவனிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொள்ள அவன் நாங்கள் திருப்பூரில் இப்படி ஒரு கொலையை செஞ்சோம் அப்படிங்கிற விஷயத்த போலீஸார்கிட்ட வாக்குமூலமாக கொடுக்க அதன் அடிப்படையில் போலீஸார் வந்து என்ன கைது செஞ்சாங்க. என்னிடம் வந்து விசாரணை செய்ய அதன் பிறகு நானும் வேறு வழியின்றி அனைத்து உண்மைகளையும் ஒத்துக்கிட்டேன். அதன் பிறகு இந்த கொலைக்கு காரணமாக என்னுடைய லட்சுமியையும் போலீஸார் கைது பண்ணாங்க. அதன் பிறகு நான் எந்த கிணத்துல தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் அழைச்சிட்டு போனாங்க. அப்போ நான் ஸ்பாட்டை காட்டினேன். கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கழித்து என்னுடைய நண்பனான ஆகாஷின் உடலானது கிணத்திலிருந்து வெளியெடுக்கப்பட்டுச்சு. அது அழுகிய நிலையில் மோசமாக இருந்துச்சு. அதன் பிறகு அங்கேயே பிரேத பரிசோதனையும் செஞ்சாங்க. அதன் பிறகு அந்த உடலானது ஆகாஷுடைய பெற்றோர்களிட்ட கொடுத்தாங்க. அப்போ ஆகாஷுடைய அம்மா என்னை க என்னை சரமாரியாக அடித்தாங்க. பெற்றோர்களெல்லாம் என்னை அடித்தாங்க. உன்னுடைய என்னுடைய உயிர் நண்பன் உன் பின்ன உன்னை நம்பி தாண்டா சுற்றி சுற்றி வந்தான், இப்படி அவனை நீ கொலை பண்ணிட்டியாடா, ஒரு பொண்ணுக்காக உன்னுடைய உயிர் நண்பனே இப்படி சாகடிச்சிட்டியான்னு சொல்லி என்னை திட்டுனாங்க. எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. அதன் பிறகு என்னை கைது பண்ண போலீஸார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி எங்கள் இருவரையுமே சிறையில் அடைச்சிட்டாங்க. தற்போது தகாத உறவுக்காக என் உயிர் நண்பனையே கொலை செஞ்சேன்னா சிறையில் கம்பி எண்ணி கொண்டு இருக்கேன்.